க க க க க கனவில க க நோ நான் என்ன பண்றது பீஸ் ரவுண்ட் அண்ட் ரவுண்ட் பீஸ் ஆஃப் தி சின்னடி பாட்றேம்மா உங்களுக்கு தெரிஞ்சவடை நீங்க பாட்றீங்க எனக்கு தெரிஞ்சபட்ட நான் பாட்றம்மா பீஸ் ஆஃப் தி ரவுண்ட் அண்ட் ரவுண்ட் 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 எது சரி <laughs> நகருக்குறேன் <laughs> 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 அம்மா அப்பா இங்க காலையில இருந்து ஆள காணோம். அவரே பேப்பரும் பேனாவும் சுத்திட்டு இருக்காரு. சரி நாளைக்கு உனக்கு லஞ்ச்க்க என்ன வேணும்? அம்மா நீங்க எல்லாம் பாத்து எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேம்மா. ம். ஏய். என்ன தப்பு네 ஸ்கூல்ல? ம். நாளைக்கு அவளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு அதான் பம்முகிறாள் ஹ? அப்டினா? ஏய். பேரண்ட் டீச்சர் மீட்டிங். அதான் மேடம் பம்முறாங்க. ஏன்னா நம்ம பக்கம் திரும்பது அப்பா உங்க கவிதை எப்படி போகுது? கவிதையா தோ வர வாம் ஒரு கவிதை எழுதிருக்கேன் கேக்குறீங்களா சொல்லுங்க உன் எண்ணங்களையும் எழுத்துக்களையும் என்னிடம் துப்பி விடு நான் துப்பி விடுகிறேன் இப்படிக்கு பேனா அப்பா இந்த ஜோக்கு வேணாம்மா இது ஜோக் இல்லம்மா கவிதை இந்த ஜோக்கு நல்லா இருக்கே என்ன கலாய்க்கிறியா கவிதை எழுத எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எங்க நீ ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம் கவிதை தானே வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது கருவேப்பில மாதிரி வேணா வச்சுக்கோ இல்லனா தூக்கி போடு ஐயோ அப்பா நான் ஒரு கவிதை சொல்றேன்ப்பா சொல்லு டாக்குக்கு கால நாலு டெய்லி நான் போவ ஸ்கூலு கிரிக்கெட்டுக்கு தேவை பால் ஆளியா ரொம்ப வாலு ஓ வாவ் எப்படி ஏய்

வந்திருக்காங்க அழியா யார் இவங்கெல்லாம் நீங்க தான ஹெல்ப் கேட்டிங்க முதல் இப்ப படிக்கவா முதல் ஹெல்ப் படி குடும்பம் என்பது பால் போல உடனே விட்டா காசு கெட்டு போனால் நிறைய யூஸ் அதான் சார் இந்த பால் தயிர் மோர் வெண்ணெய் அத சொன்ன பாப்பா நீ மேல படி பால் போல வாழ்க்கைய பாலாக்காம நெய் போல வாழ்க்கைய நேரம் கடத்தாம பட்டர் போல இருக்கிற வாழ்க்கையை பெட்டர் ஆக்கணும் நினைங்க ஏன்னா இன்னைக்கு சதா நாளைக்கு பாலு இப்படிக்கு கோபால் கோபாலா தட்ஸ் மீ சார் அப்பா இப்ப நம்ம படி ம் படிக்கிறேன் படி கலர் டிவி ஆக குடும்பம் இருந்தாலும் கண்ட்ரோல் சாயம் ரிமோட் ஆக மனைவியும் இருந்தாலும் ஆயிரம் சேனல் போல ஆசைகளும் இருந்தாலும் கேபிள் ஏனும் அன்பு இல்லை என்றால் சந்தோஷம் என்பதே இருக்காது இவங்க ரெண்டு யாரு நான் நான் என்ன அது வந்து பாப்பா பால் காசு பால் காசா பாப்பா கேபிள் காசு கவிதை எதுன்னு வந்தா தான் காசு தருவோம் உங்க பொண்ணு தான் சார் சொல்லிச்சு ஆமா சார் பை தா பை கவிதை எப்படி துப்பிட்டு சொல்லுவாரோ வொர்க் அவுட் ஆயிடும் சாரி பிரதர் நான் உங்க ரெண்டு பேருக்கும் கேஷ் அனுப்பிறேன் பரவால சார் நீங்க கிளம்புங்க தேங்க்ஸ் ஃபார் தி கவிதை थैंक यू சார் நம்ம கவிதை குத்தா சார்க்கு நிறைய கிடைக்கும் இந்த கவிதைக்கு பத்தாயிரம் ரூபாய் கன்ஃபார்ம் நல்லா இருக்கேன் நைட்ல சரி குடும்பத்தை பற்றி கவிதை கேட்டிருந்தார்கள் அவர்களிடம் நான் எப்படி சொல்வேன் ஆயிரம் கிலோ மனதில் வேதனை இருந்தாலும் அப்படியே அவள் அப்பா என்று என்னை கூப்பிடும் பொழுது வேலை பலு எப்படி இருந்தாலும் இலகிவிடும் கோபம் வந்தாலும் குழந்தை போல பார்த்துக் கொள்ளும் மனைவியிடம் பேசும் போது மொத்தத்தில் ஹைக்கு கவிதையாக சொல்ல போனால் குடும்பமே ஒரு ஐக்கு கவிதைதான் குடும்பம் பற்றி கவிதை சொல்ல மாட்டேன் காரணம் குடும்பம் என்பதே ஒரு கவிதை தான் இப்படி ராஜாடா இந்த கவிதைக்கு கன்ஃபார்ம் பத்தாயிரம்